திண்டுக்கல் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல், இந்த 6 தொகுதி. இந்த 6 தொகுதியில வந்து angusam நடத்தின கள நிலவரத்துல 6 தொகுதியிலுமே திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, chanakyaa என்ன சொல்றாங்கன்னா, நிலக்கோட்டையில வந்து அதிமுக வெற்றி பெறும்னு சொல்றாங்க. நத்தம் திண்டுக்கல்ல இழுவரின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நிலக்கோட்டை தொகுதியில வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக 27,618 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 33,950 வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
அதான் சார், அந்த வந்து அங்க வந்து மக்கள் விடுதலை கழகம் முருகவேல் ராஜன் கூட்டணி கட்சி ஒருத்தர்.
முருகன் ராஜா. ஆமா.
இப்ப அவருக்காக தான் அந்த ஓட்டு வந்து குறைஞ்சிருக்குன்னு நம்ம நினைக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம என்ன சொல்றோம்னா, எம்பி தேர்தலில் உள்ள ஓட்டு வாங்க முடிஞ்சவங்க எம்எல்ஏ தேர்தலில் ஓட்டு வாங்க முடியாம போனதுக்கு காரணமும், அங்கிட்டு இது பெரியசாமி வந்து மிகப்பெரிய அளவுல ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கும் இந்த ஒரு தொகுதியில ஓட்டு குறைஞ்ச காரணம் அவர் ஒருத்தர் தான் காரணம் நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
ஏன்னா அது வந்து ஒரு தலித் தொகுதி, எஸ்சி தொகுதியா தான் அது இருக்குன்னு சார்.
சார். ஆமா. ஆமா.
அப்ப ஏதோ ஒரு உள்ளரசு நடந்துட்டு இருக்குன்னு சொல்றோம். இருந்தாலுமே வந்து வாக்கு வந்து இப்படி வந்து அதிகமா வாங்கியிருக்கிறாங்க, திமுக வாங்கியிருக்க முடியுது, ஏன் அதை கூட்டணி கட்சிக்கு வாங்கி கொடுக்க முடியல, அதுல ஏதோ சுணக்கம் இருக்குதுன்னு நம்ம சொல்றோம். நம்ம அந்த அரசியலையும் சொல்றோம்.
சரி.
இவர் அந்த அரசியலுக்காக சொல்றாரு.